அதுதான் நான் பதில் சொன்னேன் ஐயா.
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவ மத்தியில் அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இவங்க பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவ மத்தியில ஒரு இதா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்களோட தலைமை அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்து வெளிவந்திருக்கு. அது என்னென்னா, செப்டம்பர் 1ஆம் தேதி 310வது பிறந்த தினம். மாமன்னர், பாண்டிய மாமன்னர், முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர், முதல் இந்திய சுதந்திர போரை 16 ஆண்டுகள் நடத்திய மாமன்னர், பாண்டிய மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய 310வது பிறந்த தினம். இதை ஒட்டி நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகத்தில் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, மாமன்னர், பாண்டிய மாமன்னர்னு எங்கேயுமே குறிப்பிடலை, மாமன்னர்னு எங்கேயும் குறிப்பிடலை, சுதந்திர போராட்ட வீரர், முதல் சுதந்திர போராட்ட வீரர், முதல் சுதந்திர போரை நடத்தியவர் அப்படிங்கிறது எங்கேயுமே குறிப்பிடலை. இது குறிப்பிடாமல் மொட்டையாக வீர பெரும்பாட்டன் அப்படிங்கிறத மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அது எப்படி பெரும்பாட்டன்னா, அவர் சுதந்திரத்துக்கு போராடினாரா இல்லை என்ன பண்ணார், இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிறத குறிப்பிட்டு தானே நீங்கள் அங்கே வந்து குறிப்பிடணும். அந்த மாதிரி எதையுமே குறிப்பிடலை. இதை வந்து நம்ம எத்தனை முறை தான் seeman அவர்கள் தொடர்ந்து இதை மாதிரி பதிவு பண்ணிட்டு வராரு, நம்மளுடைய வரலாற்றை வந்து மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு வராரு அப்படிங்கிறத நம்ம எத்தனை காணொலிகளில் பதிவு பண்ணாலும் அந்த பகுதி மக்கள் அவரை பூலித்தேவரை தெய்வமாக கொண்டாடுபவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தெய்வமாக கொண்டாடுபவர்கள், அவர்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து அதை கேட்கணும். அந்த பகுதிக்கு அவர் வரும்போது அதை வந்து கேள்வி எழுப்பணும். இன்னைக்கு கிறிஸ்தவர் சங்க கூட்டத்தில் seeman கலந்துக்கும் போது சீமான்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் கிறிஸ்தவர்களை பற்றி, கிறிஸ்தவ மதத்தை பற்றி தவறாக பேசுவீங்க, மாற்றி பேசுவீங்க, படிக்காமல் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, சரியாக படிக்காமல் பேசுகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ சங்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ முக்குலத்தோர் என்னைக்கு நீங்கள் கேள்வி கேட்க போகிறீங்க? உங்களுடைய வரலாறை பொது தளங்களில், பொது வீதிகளில், நீங்கள் பாட்டு ஊரில் இருப்பீங்க, ஆனால் சென்னையில் அரசியல்வாதிகள்கிட்ட பொது இடங்களில், பொது மேடைகளில் தவறாக பேசியிருக்காரு. மாமன்னர் பூலித்தேவர் விஸ்வநாத நாயக்கருக்கு இடம் கொடுத்து தான் அங்கே ஆண்டாராம். அதற்கு முன்னாடி வந்து பூலித்தேவர் முன்னோர்கள் யாரும் ஆட்சி செய்யாத மாதிரி விஸ்வநாத நாயக்கர் இல்லைன்னா பூலித்தேவரே கிடையாதான். சிந்திச்சு பாருங்க. விஸ்வநாத நாயக்கர் வர்றதுக்கு முன்னாடி, விஸ்வநாத நாயக்கரோட அப்பா, அவரோட தந்தை வந்து இங்கே வர்றதுக்கு முன்னாடியே இங்கே பூலித்தேவரோட முன்னோர்கள் காலம் காலமாக ஆட்சி பண்ணிட்டு வராங்க. பாண்டியர்கள் கோலோச்சிய காலத்தில் இருந்தாலும் சரி, பாண்டியர்கள் மதுரையிலிருந்து தென்காசி பகுதிக்கு வந்த பிறகும் சரி, அவர்கள் இந்த பகுதிகளில் ஆட்சி பண்ணிட்டு வராங்க கண்டினியூஸாக. இப்படி பாண்டியர்களோட மிகப்பெரிய படையாக இருந்தது பூலித்தேவரோட படை. பாண்டியர்கள் பேரில் கிட்டத்தட்ட 5 கோட்டைகளை கட்டியவர் பூலித்தேவர். குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற பாண்டியர் கோட்டை கட்டி மிகப்பெரிய போரை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடத்தியவர் மாமன்னர் பூலித்தேவர். இந்த வரலாறையெல்லாம் seeman, இதெல்லாம் தெரியாத வரலாறு, இதை பேசணும் தானே. இதை பேசாமல் விஸ்வநாத நாயக்கர் தான் பூலித்தேவருக்கு இடம் கொடுத்தாரு, அவர் அப்பாவுக்கு இடம் கொடுத்தாரு அப்படிங்கிற பேச வேண்டியதோட நோக்கம் என்ன? இந்த அரசியலை கேள்வி கேட்கறதுக்கு தேவர் சமுதாய தலைவர்கள் யாராவது தயாராக இருக்கீங்களா? யாராவது பேசுகிறீங்க? நீங்கள் பேசினா தான் உங்கள் தொண்டர்கள் பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. நீங்களே கேட்கறது இல்லை. இளைஞர்களை வந்து சும்மா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறீங்க. பூலித்தேவர் விழாவா அப்படியே ஆட்டம் போடுறோம், ஆட்டம் போட்டு அப்படியே கூட்டிகிட்டு வரணும், அப்படியே கூட்டிகிட்டு போகணும். பூலித்தேவரை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க, பூலித்தேவர் வரலாற்றை தவறாக பேசியிருக்கார்கள் அப்படிங்கிறத இளைஞர்களுக்கு கடத்தணும்ல. எதுவுமே கடத்த கிடையாது. அப்படின்னா அந்த இளைஞர்களும் இந்த சமுதாயம் என்ன ஆவாங்க? ஒருத்தர் பின்னாடி இருந்து எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் அது இந்த மக்களுக்கு யாருமே சொல்ல மாட்டீங்க. அப்புறம் எதற்காக தலைவர்கள் அமைப்புகள்னு வச்சுருக்கீங்க? இளைஞர்களும் எப்படின்னா இந்த மாதிரி சும்மா வந்து ஆட்டம் பாட்டம் போடுற தலைவர்களை தான் நீங்கள் ரசிக்கிறீங்க. ஒரு தொடர்ந்து இந்த சமுதாயம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை வந்து யாராவது வந்து காது கொடுத்து கேட்க தயாராக இருக்கீங்களா? அதை கேட்டு அதற்காக ரியாக்ட் பண்ணுறதுக்கும் யாரும் தயாராக இல்லை. இப்படி ஒரு விஷயம் இருக்குது, தொடர்ந்து seeman இப்படி பேசிக்கிட்டு வராரு, அப்போ அவர் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும்ல. இன்னைக்கு கிறிஸ்தவ அமைப்புகள் கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் எப்போ கேள்வி கேட்க போகிறீங்க? இப்படி எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு வரலாற்றை இழந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, பூலித்தேவரை வந்து தெய்வமாக கொண்டாடுறீங்க. அப்போ பூலித்தேவரை ஒருத்தன் தப்பாக பேசும்போது கேள்வி கேட்கல அப்படின்னா நீங்கள் கொண்டாடி என்ன பிரயோஜனம்? சிந்தித்து பாருங்கள். நம்ம ஒரு பூலித்தேவர் அவர்களை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அவரை பற்றி தவறாக பேசும்போது நம்ம ரியாக்ட் பண்ணணும். அதுதானே ஒரு அரசியல். அப்போ வெறுமனே பூலித்தேவரை வந்து உங்களுக்காக பயன்படுத்திக்கிறீங்க. பூலித்தேவரை வந்து உங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக பூலித்தேவரை பயன்படுத்திக்கிறீங்க. பாரு, நான் பூலித்தேவர் ஃபங்க்ஷனுக்கு வரேன், என் பின்னாடி இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக மட்டும் நீங்கள் பூலித்தேவரை பயன்படுத்துறீங்க. நாளைக்கு பூலித்தேவரை வந்து ஒருத்தன் தப்பாக பேசினாலோ, பூலித்தேவர் வந்து சுதந்திரத்துக்கு போராடல, பூலித்தேவர் அவர்கள் வந்து விஸ்வநாத நாயக்கருக்கு தான் இடம் கொடுத்து தான் பூலித்தேவர் ஆட்சி பண்ணார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. எதுவுமே எதிர்த்து கேள்வி எப்படி நீ பேசலாம் அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? இது வந்து பூலித்தேவரோட பூமி. கிட்டத்தட்ட மதுரை வரைக்கும் கைப்பற்றுவதற்காக பூலித்தேவர் வந்து கிட்டத்தட்ட 5 கோட்டைகளை பாண்டியர்கள் பேரில் கட்டியிருந்தார். அப்படிப்பட்ட வரலாறு seeman பேசுவாரா? பேச மாட்டார். ஆனால் விஸ்வநாத நாயக்கருக்காக பேசுகிறார்.
சிந்தித்து இதுவரைக்கும் seeman அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரா? இன்னைக்கு பூலித்தேவரோட பிறந்த தினத்துக்கு நான் வாரேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் எங்கேயுமே சுதந்திர போராட்ட வீரர் அப்படிங்கிறது குறிப்பிடப்படலை. இதை எல்லாத்தையும் பதிவு பண்ணுறோம். ஆனால் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களும் சரி, அந்த நெற்கட்டான் சேவல் திருநெல்வேலி சங்கரன்கோயில் பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, இங்கே கொஞ்சமாவது வந்து ரியாக்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு கிறிஸ்தவ அமைப்புகள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க? இல்லை seeman அவர்கள் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், இந்த சமுதாயத்தை பற்றி என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், சமுதாய முன்னர்களை பூலித்தேவராக இருந்தாலும் சரி, பாண்டிய மன்னர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் seeman அவர்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நீங்கள் எதுவும் கேள்வி கேட்காதீங்க, நாங்கள் வந்து எப்போவுமே seeman அவர்கள் தான் எங்களுக்கு முக்கியம், seeman வாழ்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போவோம், நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். சீமானை பற்றி எந்த பதிவும் போடுறதில்ல. ஓகேவா? சீமானை பற்றி நம்ம தொடர்ந்து எத்தனை வாட்டி நம்ம பேசினாலும் நீங்கள் பண்ணுறதை தான் திரும்ப திரும்ப பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அது இல்லை சீமானை பற்றி நீங்கள் பேச வேண்டாம், நாங்கள் வந்து எங்களுக்கு சீமானை பற்றி தெரியும், அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் சீமானை பற்றி பேசுகிறத நானும் விட்டுறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம். இல்ல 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 ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ஒரு நிமிஷம். நான் பேசுற முதல்ல கேளுங்க. ஆமா ஆமா, அதே மாதிரிதான்.